ஜெர்மனியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வரும் இந்திய பெண் ஒருவர் அங்கு அனைத்து வசதிகளும் இருந்த போதிலும் தனிமை காரணமாக மீண்டும் இந்தியாவிற்கே திரும்ப விரும்புவதாக சமூக வலைதளமான ரெடிட்டில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவர் மற்றும் சிறு குழந்தையுடன் ஜெர்மனியில் வசதியாக வாழ்வதாகவும் இருவருக்கும் நல்ல வருமானம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் ஜெர்மனிய சமூகத்துடன் நன்றாக ஒன்றிணைந்து விட்டதாகவும் மொழி மற்றும் நண்பர்கள் வட்டாரம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அங்குள்ள வாழ்க்கை முறை தனக்கு தீராத தனிமையை ஏற்படுத்துவதாக அவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். தான் கலகலப்பாக பழகக்கூடிய ஒரு நபர் என்று கூறும் அவர், இந்தியாவில் இயற்கையாக கிடைக்கும் சமூக உறவுகள், திருமண நிகழ்வுகள், திருவிழாக்கள் மற்றும் குடும்ப ஒன்று கூடல்களை ஜெர்மனியில் மிகவும் தவற விடுவதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது கணவர் அங்குள்ள வாழ்க்கையில் திருப்தியாக இருந்தாலும் தம்மால் அந்த சூழலோடு முழுமையாக பொருந்த முடியவில்லை என அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இந்தியா திரும்புவதற்கு முக்கிய காரணமாக தனது குழந்தை மற்றும் வயதான பெற்றோரை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டியுடன் நேரம் செலவிடுவது மிகவும் பிடிக்கும் என்றும் பெற்றோரின் இறுதி காலத்தில் அவர்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதே தனது ஆசை என்றும் அந்த அனுபவம் ஈடு செய்ய முடியாதது என்றும் அவர் நெகிழ்ச்சியோடு பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் போக்குவரத்து, மாசு போன்ற பிரச்சினைகள் உள்ள போதும் குடும்பத்துடன் இணைந்திருக்கும் அந்த தருணங்களுக்காக ஒரு இரண்டாம் நிலை நகரத்தில் குடியேற திட்டமிட்டுள்ளதாக அந்த பெண் தனது பதிவில் மேலும் கூறியுள்ளார்.